பகல் வேலையான தற்பொழுது எந்த அளவிற்கு வாக்களிக்க மக்கள் ஆர்வமாக வாக்குச்சாவடிக்கு வந்திருக்கிறார்கள் சொல்லுங்க.
அது புதுச்சேரியை பொறுத்தவரை வெயிலின் காரணமாக வாக்குச்சாவடியில் வரக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை சற்று குறைந்திருக்கிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய இந்த வாக்குப்பதிவானது 11 மணி வரை விறுவிறுப்பாக நடந்து, அதனைத் தொடர்ந்து இந்த வெயிலின் காரணமாக வாக்குச்சாவடியில் வரக்கூடிய இந்த வாக்காளர் எண்ணிக்கை முற்றிலுமாக குறைந்திருக்கிறது. பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் 1-2 நபர்கள் கூட இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. 11 மணிக்கு மேலாக வாக்குச்சாவடிகளில் இந்த வாக்காளரின் எண்ணிக்கை முற்றிலுமாக குறைந்திருக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடியது VOC அரசு மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளியில் காலை 7 மணி முதல் 11 மணி வரை கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்தனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கூட கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் காத்திருந்து இந்த வாக்குச்சாவடி வாக்களித்தார். ஆனால் 11 மணிக்கு பிறகு இந்த வாக்குச்சாவடியில் வாக்காளர்களின் எண்ணிக்கை முற்றிலுமாக குறைந்திருக்கிறது. 1-2 நபர்கள் மட்டுமே இந்த வாக்குச்சாவடியில் தற்போது வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். இதே போல புதுச்சேரியில் 11 மணி நிலவரப்படி 28.10 வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. குறைந்தபட்சமாக இந்திரா நகர் தொகுதியில் 22% வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருக்கிறது. அதே போல ராஜ்பவன், மண்ணாடிப்பட்டு ஆகிய தொகுதிகளும் 25% வரையான வாக்குகள் மட்டுமே பதிவாகியிருக்கிறது. எனவே இந்த பகுதிகளில் ஏன் குறைந்த அளவிலான வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்பது குறித்து தேர்தல் துறையினர் விசாரித்து வருகின்றனர். மேலும் வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள் வாக்களிப்பதற்காக அனைத்து பிரத்யேக ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய பொதுமக்களை கொண்டு வந்து வாக்குச்சாவடியில் வாக்கு செலுத்துவதற்காக தேர்தல் துறை சார்பில் வாகனங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய பசுமை வாக்குச்சாவடி. இந்த வாக்குச்சாவடியில் இந்த வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக நிழற் பந்தல்கள் இயற்கையான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வாக்குச்சாவடிக்கு வரக்கூடியவர்களுக்கு இளநீர், மோர், கூழ் உள்ளிட்ட இயற்கையான பானங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் 11 மணிக்கு பிறகு பொதுமக்களின் கூட்டம் முற்றிலுமாக பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் குறைந்திருக்கிறது. தொடர்ந்து மாலை 3 மணிக்கு மேல் வாக்குச்சாவடியில் வரக்கூடிய அந்த வாக்காளர் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை வாக்குப்பதிவு நடைபெறுவதற்காக தேர்தல் துறை பல்வேறு சிறப்பான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறது. இளைஞர்களை ஈர்க்கும் வகையிலும் அதே போல பொதுமக்களை ஈர்க்கும் வகையில் பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறது. இந்த வாக்குச்சாவடியில் பழம்பொருட்களின் கண்காட்சியும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வருபவர்களுக்கு இந்த வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக கூழ் உள்ளிட்ட இயற்கை பானங்கள் வழங்கப்பட்டு பல்வேறு விஷயங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் தற்போது வரை புதுச்சேரியில் 28.10 வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. தொடர்ந்து மதியம் 3 மணிக்கு மேல் இந்த வாக்கு சதவீதமானது தொடர்ந்து அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த கோடை வெயிலின் காரணமாக வீடுகளில் முடங்கி இருக்கக்கூடிய பொதுமக்களை தொடர்ந்து வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு வருவதற்கான வாகன ஏற்பாடு உள்ளிட்ட விஷயங்களை தொடர்ந்து புதுச்சேரியினுடைய தேர்தல் துறை ஏற்பாடு செய்து இந்த 3 மணிக்கு மேல் தொடர்ந்து இந்த வாக்கு எண்ணிக்கையானது அதிகரிக்கும் என்ற ஒரு விஷயம் எதிர்பார்க்கப்படுகிறது.
புதுச்சேரியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பசுமை வாக்குச்சாவடி, அதில் சிறப்பம்சங்கள் குறித்தும் தற்பொழுது வாக்குப்பதிவு எந்த அளவிற்கு நடைபெற்று வருகிறது என்பது குறித்தும் முழுமையான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ராஜகுமார். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் தங்கள் கிராமம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி இந்த நிலையில் தற்பொழுது